ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தான் இது. சூரிய திசை என்பது ஆறு வருட காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சந்திரபுத்தி என்பது ஆறு மாத காலங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். உங்கள் உங்களுடைய புத்திநாதன் சந்திர பகவான் ஆறாம் இடத்தில், அதாவது கன்னியில் இருந்தால் என்ன பலன் என்ற பதிவு தான் இது. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏழா எட்டு ஒம்பது பத்து இப்படி வரிசையாக பதிவுகள் வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பயணிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த ஆறாம் இடங்கிறது கன்னி வீடு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு அது பகை வீடு. காலபுருஷன் ப இயற்கையாவது பகை தான், ஆனால் பகை வீடு. அந்த பகை வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கிரக கிரக நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திர சார அடிப்படையில் தான் பலனை பார்க்க போகிறோம். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் வரை இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உத்தர நட்சத்திரத்தில் சந்திரன் பயணித்தா என்ன பலன்? அப்போ நாலு கூடையவன். ஓகேங்களா? அப்போ நாலு கூடையவன் தன் சாணத்துக்கு மூணில் அப்போ பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ நான் இந்த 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 சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த சாரத்துக்கு அது ப அது அது பதினொன்றாம் இடம்.
சாரத்துக்கு ஆ சாரத்துக்கு அது பதினொன்றாம் இடம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது நட்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஞ்சு குடையவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது உங் உங்களோட தாயார் வழியில் பூர் பூர்வீகத்தில் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், வரா சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ என்னதான் ந நட்போட சாரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஆறாம் இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த லக்கணத்துக்கு அந்த சூரியன் சாரமும் நட்பு தான், அந்த சந்திரன் நட்பு தான். ஓகேங்களா? அப்போ வீடு தான் பார்க்க. அப்போ ஆகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வராது. ஓகேங்களா? அப்போ நம்ம வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் மாற்றுவோம், இடம் விட்டு இடம் மாற்றுவோம், ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், இதெல்லாம் நடக்கும். ஒரு உயர்கல்விக்கு உண்டான படிப்பு, படிப்புக்கு உண்டான படி படிப்பு கல்வி கல்லூரியை மாற்றுவோம் படிக்கிறவங்க. ஓகேங்களா? அப்போ தாயாரோட உ உடல்நிலை பார்த்தீங்கன்னாக்கா சற்று கொஞ்சம் ஒரு ஒரு நடுநிலையாக ஒரு லெவல் லெவலாக இருக்கும். ஓகேங்களா? இதில் அஞ்சு கோடி சாரங்களால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அமைப்புலாம் பா பார்த்தீங்கன்னாக்கா சி சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதல் ஒரு அதாவது காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் தாயும் பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம் பண்ணனவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? அவள் பண்ணணும் ப பண்ணணும் பண்ணனவங்க குழந்தைங்க இந்த மாதிரி திசை வரும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகம், குலதெய்வம், அரசியல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் தான். நீங்கள் ஒன்றும் பய பயந்துக்க தேவையில்ல. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருந்தால் என்ன? சா அஸ்த நட்சத்திரம் அது சுய நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து மூணில் ஆறில் இருக்கார். அப்போ வந்து நீ பயப்பட தேவையில்லைங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு அது மூணு. அப்போ என்ன சிறு சிறு பயணங்கள், சிறு சிறு அலைச்சல்கள் எல்லாமே நன்மை தான் கொடுக்கும், நம்மளுக்கு தீமை கொடுக்காது. அப்போ நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகனம் வசதி வசதி வாய்ப்பு கொஞ்சம் ஏ ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நாலு கோடியவனோட புத்தி இல்லைங்களா? அப்போ நாலு கோடியவனோட புத்தி நாலு கோடி சுய புத்தியிலே இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு இடம் வாங்கி போடலான்னு எண்ணம் வரும், இடம் வாங்கி போட்டு வீடு கட்டலாம்னு எண்ணம் வரும். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். அப்படி கரெக்டாக நடக்குதுனாக்கா பேங்க் லோன் போடுவீங்க, ஒரு கடனை வாங்காத அந்த காரியத்தை செய்ய முடியாது. அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கும் தாயாருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சற்று இதெல்லாம் சரி பார்த்துக்கிறது இதெல்லாம் நல்லா அனு அனுகூலமாக இருக்கும். கொஞ்சம் உடம்பு உடல் சுகபோகமும் கொஞ்சம் சிறப்பாக இருந்தாலும் சின்ன சின்ன மருத்துவம் பார்த்து பார்த்தாலும் கொஞ்சம் சின்னதாக வர்றது உடனே பார்த்துக்கூடிய சூழ்நிலை அதை ஏற்படுத்தி கொடுத்துரும், உங்களை காப்பாற்றி விட்டுரும். ஓகேங்களா? ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. அடுத்தது அடுத்தது கொஞ்சம் ஜாகிரதை பார்த்துக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை சார சாரத்தில் இருந்தால் என்ன பலன்? அப்போ சித்திரை சாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இந்த லக்கணத்துக்கு ஒன்று கூடியவன் எட்டு கோடி சாரம். ஓகேங்களா? ஒன்று கூட எட்டு கோடி சாரம். ஆனால் இந்த பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது எட்டு கூடையவன். ஓகேங்களா? எட்டு கூடையும் மூணு கூடையும் சாரம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாலு கூடையவன். அப்போ நாலு கூடையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன தான் இருந்தாலும் நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது வர்றது, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இப்போ ஓகேங்களா? இப்போ இடம் மாற்றி இடம் இடம் இருக்கிறது, இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக அது ஒரு உருவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆறுக்கு அது மூணாம் மடங்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயுமே சிறு சிறு பிரச்சனைக்கு பிரச்சனையை தீர்வு காண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டாக வருது. அப்போ நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைனாக்கா நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒன்று கதவை சாத்தி கொஞ்சம் ப படுத்துக்கூட வரைக்கும் தியானம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லை ஊர் விட்டு ஊர் போய் நம்ம போயிட்டு வந்து போக்குவரத்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இது நட்பு சாரம் தான். இதுதான் பாவ ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது, கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். மற்றதெல்லாம் நம்மளுக்கு சுமூகமாக தான் நடக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இது மாதிரி பயணித்து பாருங்கள், அருமையாக இருக்கும், நல்லா வருவீங்க, சிறப்பாக வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.